Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழகம் முழுக்க கூட்டுறவு வங்கிகளில் மாவட்ட வாரியாக வேலைவாய்ப்பு அறிவிப்பானது வெளியாகியிருக்கு. ஸோ இந்த வேலைவாய்ப்பில் கிட்டத்தட்ட 2900க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ உங்கள் சொந்த மாவட்டத்தில் நமக்கு எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, அது எப்படி நம்ம ஆன்லைனில் பார்க்குறது, இதை விண்ணப்பிக்கிறதுக்கான தகுதி என்ன, ஸோ இதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான மதுரை மாவட்டத்திற்கான அதிகாரப்பூர்வ இணைப்பு. ஸோ இதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டேட்டு 6/8/2025 கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் டேட்டு 6/8/2025. Online application end date, so நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 29/8/2025. ஓகே, டவுன்லோட். ஸோ டவுன்லோடுக்கு நேரம் ஒரு ஆப்ஷன் இருக்குது, கிளிக் டு டவுன்லோடு here அப்படின்னு சொல்லி. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மதுரை மாவட்டத்தில் என்னென்ன வேகன்சிஸ் இருக்குது அப்படின்ற அந்த தகவலை நம்ம பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கான லிங்க்லேயும் போயிட்டு நம்ம வந்து மாவட்ட அந்த வேலைவாய்ப்பு என்ன அப்படின்றத பார்க்க முடியும். ஸோ இதில் வந்து கூட்டுறவு சங்கங்களின் மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையம் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து மதுரை மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கட்டுப்பாட்டில் செயல்படும் கீழ்காணும் வகை கூட்டுறவு சங்கங்களில் காலியாக உள்ள உதவியாளர், இளநிலை உதவியாளர் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கு இந்திய குடியுரிமை உடைய கீழ்காணும் தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் www.drbmadurai.net என்ற இணையதளம் வழியாக ஆன்லைன் மூலம் மட்டுமே 29/8/2025 அன்று பிற்பகல் 5:45 மணி வரை வரவேற்கப்படுகின்றன. ஸோ நீங்கள் இந்த வேலைக்கு ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். மதுரை மாவட்டத்தினுடைய அந்த டிஆர்பியினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ மதுரை மாவட்டத்தில் காலியாக இருக்கக்கூடிய உதவியாளர் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை விவரம். மதுரை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, இதில் உதவியாளர் பதவிக்கு மொத்தம் 35 வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 35 காலி பணியிடங்களுக்கு வகுப்பு வாரி ஒதுக்கீடு என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்றத பார்க்கலாம். பொதுப்பிரிவு 10, பிற்படுத்தப்பட்டோர் 8, பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம் 1, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் 7, ஆதி திராவிடர் 5, ஆதி திராவிடர் அருந்ததியர் 2, பழங்குடியினர்கள் இல்லை அதாவது பின்னடைவு காலி பணியிடம் ஜிடி, ஜி, பிஎல்வி. ஸோ அந்த கேட்டகரியில் வந்து 2 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது கூட்டுறவு நிறுவனத்தின் வகை, ஸோ எந்த கூட்டுறவு நிறுவனத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் காலியாக இருக்குது அப்படின்ற அந்த தகவல் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் ஏ பிரிவு உதவியாளர் 4 வேகன்சி. ஸோ அதேமாதிரி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் உதவியாளர் 34. ஓகே, அதே மாதிரி வந்துட்டு பணியாளர் கூட்டுறவு சிக்கன நாணய சங்கம் உதவியாளர் 5. ஸோ இது மாதிரி எந்தெந்த வேகன்சிஸ் வந்து எந்தெந்த அந்த கூட்டுறவு சங்கத்தில் காலியாக இருக்குது அப்படின்ற அந்த தகவல் கொடுத்துருக்காங்க. உத்தேசமான 65 காலி பணியிடங்களுக்கான வகுப்பு வாரி ஒதுக்கீடு. ஸோ இந்த 65 வேகன்சிஸ்க்கு வந்து பொது பிரிவு 19, பிற்படுத்தப்பட்டோர் 6, மிக பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம் 2, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் 12, ஆதி திராவிடர் 10, ஆதி திராவிடர் அருந்ததியர் 2, பழங்குடியினர் 1. ஸோ இது மாதிரி வந்துட்டு உங்களுக்கான அந்த கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் என்ன அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுக்கு வந்து நீங்கள் தெரிவுக்கு நடைமுறையில் உள்ள தமிழ் அரசு பணியாளர் தேர்வுக்கு பின்பற்றப்படும் இடஒதுக்கீடு மற்றும் இன சுழற்சி முறை பின்பற்றப்படும். ஸோ தமிழ்நாடு அரசு வழிகாட்டுதலின்படி இந்த இன சுழற்சி மற்றும் அந்த இடஒதுக்கீடு வந்து பின்பற்றி இந்த பணி நியமனம் வந்து மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு முக்கியமாக வந்து நீங்கள் வந்து அதாவது இதற்கான அந்த தகுதி அது மாதிரியான விஷயங்களை நம்ம பார்த்தலாம். ஸோ நம்ம விண்ணப்பம் அனுப்புறதுக்கான கடைசி தேதி 29/8/2025 அன்று மாலை 5:45 மணிக்குள்ளே நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்ணோம். எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் 11/10/2025 முற்பகல் 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை. ஸோ நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணி உங்களுடைய விண்ணப்பம் வந்து தேர்வு செய்யப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கான அந்த எழுத்து தேர்வு வந்து 11/10/2025 அன்றைக்கு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, வயது வந்து குறைந்தபட்சமாக 18 வயது கம்ப்ளீட்டாக இருக்கணும். அதிகபட்ச வயது வந்து உங்களுக்கு வந்து பல்வேறு வகுப்பிற்கும் பல்வேறு விதமாக கொடுத்துருக்காங்க. உதாரணமாக ஆதி திராவிடர், அருந்ததியர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பு முஸ்லீம், பிற்படுத்தப்பட்ட வகுப்பு முஸ்லீம் மற்றும் இவ்வகுப்புகளை சார்ந்த முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், இவங்களுக்கு வந்து வயது வரம்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதர வகுப்பு ஓசி 32 வயது. அனைத்து வகுப்பை சார்ந்த ஆதரவற்ற விதவைகள் வயது வரம்பு இல்லை. இதர வகுப்பினர் ஓசி சார்ந்த முன்னாள் இராணுவத்தினர் வயது 50. இதர வகுப்பினை ஓசி சார்ந்த மாற்றுத்திறனாளிகள் வயது வரம்பு 42. ஸோ வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸ் வந்து அந்த வயது வரம்பு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் என்ன அப்படின்ற பல்வேறு விதமான அந்த வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணுங்கள். கல்வி தகுதி வந்து ஏதேனும் ஒரு டிகிரி, எனி டிகிரி படிச்சிருக்கலாம். அதுபோக கூட்டுறவு பயிற்சி பல்கலைக்கழகங்களால் வழங்கப்படும் பட்டப்படிப்பிற்கு பதிலாக 15 ஆண்டுகள் இராணுவத்தில் பணிபுரிந்தவர்களுக்கு இராணுவத்தால் வழங்கப்படும் பட்டப்படிப்பு சான்றிதழ் மிலிட்ரி கிராஜுவேஷன் பெற்றுள்ள முன்னாள் இராணுவத்தினர்களும் விண்ணப்பிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து டிகிரி முடிச்சுட்டு கூட்டுறவு பயிற்சி முடிச்சிருந்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து இராணுவத்தில் பணியிலிருந்து மிலிட்ரி கிராஜுவேஷன் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பட்டப்படிப்பு அதன் அடிப்படையிலையும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆனால் வந்து அந்த முன்னாள் இராணுவத்தினர் வந்து அவங்க வந்து பள்ளி இறுதித் தேர்வு மற்றும் மேல்நிலை கல்வி முறையாக பள்ளியில் படித்து முடிச்சுட்டு இராணுவத்துக்கு போய் அங்கே பெற்ற அந்த மிலிட்ரி கிராஜுவேஷன், ஸோ அந்த அடிப்படையில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, கீழ்காண்பவை கூட்டுறவு பயிற்சியாக கருதப்படும். ஸோ எதெல்லாம் வந்து கூட்டுறவு பயிற்சியாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்ற ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, அது வந்து தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்கள் வழங்கப்படும் கூட்டுறவு பயிற்சி, diploma in corporate management, cooperative management. அதுபோக சென்னை நடேசன் கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மற்றும் மதுரை கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மூலம் நடத்தப்படும் உயர் கூட்டுறவு பயிற்சி, higher diploma in cooperative management. பின்வரும் பட்டப்படிப்பு படித்தவர்கள் கூட்டுறவு பயிற்சி பெறுவதிலிருந்து விலக்களிக்கப்படுகிறார்கள். ஸோ இது போக வந்துட்டு எந்தெந்த டிகிரியெல்லாம் படித்தவங்களுக்கு வந்து இந்த கூட்டுறவு பயிற்சியில் பெறுவதற்கான அந்த விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக வந்து வைகுந்த் மேத்தா தேசிய கூட்டுறவு நிறுவனம் புனே வழங்கும் முதுநிலை வாணிப மேலாண்மை கூட்டுறவு பட்டம், பிகாம் ஆனர்ஸ் கூட்டுறவு, எம்காம் கூட்டுறவு, எம்ஏ கூட்டுறவு. ஸோ இது மாதிரி வந்து நிறைய விஷயம், நிறைய பட்டப்படிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த பட்டப்படிப்பு படித்தவர்கள் அவங்க வந்து கூட்டுறவு பயிற்சி முடிக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ ஓகே, நீங்கள் வந்துட்டு விண்ணப்பதாரர்களும் பள்ளி இறுதி வகுப்பு, மேல்நிலை படிப்பு அல்லது பட்டப்படிப்பின் போது தமிழை ஒரு மொழிப்பாடமாக படித்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ வந்து அவங்க வந்து 10th 12th வந்து பட்டப்படிப்பும் போது தமிழை வந்து ஒரு மொழிப்பாடமாக எடுத்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணினி பயன்பாட்டில் அடிப்படை அறிவு பெற்றிருக்க வேண்டும், knowledge in computer application. So இதெல்லாம் வந்து அடிப்படையான தகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, விண்ணப்பதாரர்கள் பிற மாநிலத்தவராக இருக்கும் பட்சத்தில் எந்த பிரிவை சார்ந்தவராக இருப்பினும் ஓசியாக கருதப்படுவார். ஸோ வந்து அப்ளிகண்ட் வந்து வேறு மாநிலத்தை சார்ந்த விண்ணப்பதாரராக இருந்தால் அவங்க வந்து அதர் கம்யூனிட்டி, என்ன கம்யூனிட்டியாக இருந்தாலுமே அதர் கம்யூனிட்டி அப்படின்ற அந்த அடிப்படையில் தான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த இடஒதுக்கீடு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, விண்ணப்ப கட்டணம் ஆதிதிராவிடர், பழங்குடியினர், அனைத்து பிரிவினையும் சார்ந்த மாற்றுத்திறனாளிகள், அனைத்து பிரிவையும் சார்ந்த ஆதரவற்ற விதவைகள் ஆகியோருக்கு விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 250. இதர பிரிவை சார்ந்தவர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 500. ஸோ வந்து அந்த குறிப்பிட்ட அந்த பிரிவினருக்கு மட்டும் 250, மற்ற எல்லாருக்குமே வந்து 500 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணைய வழிமுறை, ஆன்லைன் மெத்தட். விண்ணப்ப கட்டணத்தை ஆன்லைன் மூலம் மட்டுமே செலுத்த வேண்டும். இணைய வழி கட்டணம் செலுத்தும் போது ஏற்படும் இடர்பாடுகளுக்கும் தோல்விகளுக்கும் மதுரை மாவட்ட ஆட்சேர்ப்பு நிலையம் பொறுப்பேற்காது. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அந்த ஃபீஸ் பே பண்ணும்போது அந்த முறையான நெட் கனெக்ஷன்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். ஸோ ஒருவேளை உங்களுக்கு பேமெண்ட் ஆயிடுச்சு, பட் உங்களுக்கான அதற்கான அந்த ஆன்லைனில் பெறப்பட்டதற்கான அந்த இது வரல அப்படின்னா அதற்கெல்லாம் வந்து ஆட்சேர்ப்பு நிலையம் பொறுப்பேற்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை drbmadurai.net என்ற இணையதளம் மூலம் மட்டும் 29/8/2025 அன்று மாலை 5:45 மணி வரை பதிவேற்றம் செய்யலாம். ஓகே, ஸோ விண்ணப்பிக்கும் முறை பார்க்கலாம். அறிவிக்கப்பட்டுள்ள காலி பணியிடங்களுக்கு விண்ணப்ப படிவம் drbmadurai.net என்ற இணையதளம் மூலம் மட்டுமே பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். விண்ணப்பதாரர்கள் இணையதளம் மூலம் தங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் முன் கீழ்கண்டவற்றை உறுதி செய்து கொள்ள வேண்டும்.
ஓகே, விண்ணப்பங்கள் வந்து முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவங்களுடன் கீழே குறிப்பிட்டுள்ள அவற்றிற்கென ஒதுக்கப்பட்ட இடங்களில் ஸ்கேன் செய்யப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். ஸோ உங்களுடைய ஃபோட்டோ, விண்ணப்பதாரரின் கையெழுத்து, சாதி சான்றிதழ், கூட்டுறவு பட்டச் சான்றிதழ், கூட்டுறவு பட்டய படிப்பு பயிற்சி சான்றிதழ், ஓகே, கூட்டுறவு மேலாண்மை பயிற்சி நிலையத்திலிருந்து பெறப்பட்ட அதற்கான சான்றிதழ், போனஃபைடு சர்டிஃபிகேட்டு. ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் என்னென்ன கேபி சைஸில் என்ன ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற ஒரு டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து என்னென்ன, அதாவது நீங்கள் ஆதரவற்ற விதவைகள் வரீங்க அப்படின்னா அதற்கான சர்டிஃபிகேட்டு, முன்னாள் இராணுவத்தினர் அப்படின்னா அதற்கான சான்றிதழ், மாற்றுத்திறனாளி அப்படின்னா அதற்கான சான்றிதழ், இப்படி வந்து உங்களுக்கு அடிப்படை தகுதியை நீங்கள் என்னெல்லாம் கொடுக்குறீங்களோ அதற்கு தேவையான அனைத்து சான்றிதழையும் வந்து நீங்கள் சாஃப்ட் காப்பியை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது என்ன ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணணும், என்ன கேபி சைஸ் அப்படின்றது தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஓகே, இதற்கான எழுத்துத் தேர்வு வந்து மேற்கண்ட பதவிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களின் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலிக்கப்பட்டு விண்ணப்பங்களை சமர்ப்பித்தவர்கள் மட்டுமே எழுத்துத் தேர்வுக்கு அழைக்கப்படுவார். ஸோ உங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து பரிசீலிக்கப்படும். முறையாக விண்ணப்பங்களை சமர்ப்பித்தவங்க மட்டும்தான் எழுத்துத் தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள். ஓகே, நீங்கள் அப்ளை பண்ணும்போது தவறு இல்லாமல் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு முறையான தகவல்களை கொடுக்கல அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த எழுத்துத் தேர்வு வந்து பட்டப்படிப்பு நிலையிலான தரத்துடனும் கூட்டுறவு மேலாண்மை, கூட்டுறவு நிதி, வங்கியியல், கூட்டுறவு வங்கியியல், கணினி பயன்பாடு, பொது அறிவு, தமிழ் போன்ற பாடங்களை உள்ளடக்கியதாகவும் இருக்கும். எழுத்துத் தேர்வு கொள்குறி வகையில் அப்ஜெக்டிவ் டைப் 200 வினாக்களுடன் 170 மதிப்பெண்களுக்கானதாகவும் தேர்வுக்கான கால அளவு 180 நிமிடங்கள் கொண்டதாகவும் இருக்கும். வினாத்தாள் ஆங்கிலம் மற்றும் தமிழில் அச்சிடப்பட்டிருக்கும். ஸோ வந்து நீங்கள் 200 கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணுவீங்க. 3 மணி நேரம் இந்த தேர்வானது நடைபெறும். கொஸ்டின்ஸ் வந்து ஆங்கிலம் மற்றும் தமிழில் அச்சடிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பேசிக்கு. ஸோ உங்களுக்கு என்னென்ன சப்ஜெக்ட் அப்படின்றது ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து தேர்வுக்கு தயாராகலாம். ஓகே, ஸோ இது போக உங்களுக்கு ஒரு நேர்முக தேர்வு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு இந்த அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு அந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் முறை: விண்ணப்பதாரர்கள் எழுத்துத் தேர்விலும் நேர்முகத் தேர்விலும் பெற்ற ஒட்டுமொத்த மதிப்பெண்கள் அடிப்படையில் தரவரிசை பட்டியல் தயாரிக்கப்பட்டு அரசாணைப்படியான இடஒதுக்கீடு, இன சுழற்சி முறை, அவர்கள் தெரிவித்த முன்னுரிமை விருப்ப சங்கம் ஆகியவற்றின் அடிப்படையில் கணினி மூலம் சங்கத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்படுவார்கள். ஸோ உங்களுடைய அந்த எழுத்துத் தேர்வு மற்றும் வந்து உங்களுடைய நேர்முகத் தேர்வு, இதில் எடுக்கக்கூடிய மதிப்பெண் மற்றும் உங்களுடைய அந்த கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன், இது எல்லாத்தையுமே கணக்கில் எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கீங்களோ அதையும் அடிப்படையாக கொண்டு தான் இந்த வேலைக்கான அந்த பணி நியமனம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து மதுரை மாவட்ட ஆட்சியர் நிலையம் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கூட்டுறவு வங்கி வேலைவாய்ப்புக்கான அந்த நோட்டிஃபிகேஷனில் கூடிய முக்கியமான தகவல். ஸோ நீங்கள் இதே மாதிரி வந்துட்டு மதுரையில், தமிழ்நாட்டில் கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் நீங்கள் வந்து TRB Madurai, TRB Chennai, TRB Chengalpattu அப்படின்னு போட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அந்த அதிகாரப்பூர்வ இணையதள லிங்க் வந்து வரும். அதாவது www.trbmadurai.net அப்படின்ற அந்த அதிகாரப்பூர்வ இணையதளம். ஸோ இது மாதிரி நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு வேணாலுமே நீங்கள் TRB Madurai, TRB Cuddalore, TRB Tirunelveli அப்படின்னு போட்டு நீங்கள் இந்த அதிகாரப்பூர்வ இணையதள லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அதில் போயிட்டு உங்கள் மாவட்டத்திற்கான அந்த வேகன்சிஸ் எவ்வளோ இருக்குது, என்னென்ன தகுதிகள் கேட்டிருக்காங்க, ஸோ அதை அடிப்படையாக வச்சு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம்.
ஸோ தமிழகம் முழுவதும் மாவட்ட வாரியாக வெளியாக இருக்கக்கூடிய இந்த கூட்டுறவு வங்கி வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.